பயங்கரவாதத்திற்கு துணைபோகும் காங்கிரஸ், காங்கிரசின் உண்மை முகத்தை உடைத்த பிரதமர் மோடி. தி கேரளா ஸ்டோரி திரைப்படம் இந்திய தேசத்திற்கு எதிரான சதியை அம்பலப்படுத்தியுள்ளதாக கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் மேற்கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விபுல் ஷா தயாரிப்பில் இயக்குநர் சுதிப்டோ சென் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் த கேரளா ஸ்டோரி. இந்த படத்தின் டீசரில் கேரளாவை சேர்ந்த பெண்கள் மதமாற்றம் செய்யப்பட்டு ISIS தீவிரவாத அமைப்பில் சேர்க்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை தடை செய்ய கோரி பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக காங்கிரஸ் போன்ற கட்சிகள் குரல் கொடுத்து வருகின்றன. இந்நிலையில் பயங்கரவாதத்திற்கு எதிராக பாஜக என்றும் குரல் கொடுக்கும் என்பதை உறுதி செய்யும் வகையில் பிரதமர் நரேந்திர மோடி அந்த படத்தை ஆதரித்து பேசியுள்ளார். கர்நாடக தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசியபோது, தி கேரளா ஸ்டோரி திரைப்படம் இந்திய தேசத்திற்கு எதிரான சதியை அம்பலப்படுத்தியுள்ளது. இந்த திரைப்படம் சமூகத்தில் பயங்கரவாதத்தால் ஏற்படும் விளைவுகளை அம்பலப்படுத்த முயற்சிக்கிறது. குறிப்பாக கேரளா போன்ற அழகான ஒரு மாநிலத்தில் உழைப்பாளிகளையும் சிறந்த திறமைசாலிகளையும் அறிவு ஜீவிகளையும் கொண்ட மாநிலத்தில் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் இது என்பதை அம்பலப்படுத்துகிறது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அந்த படத்தை தடை செய்து பயங்கரவாத சக்திகளுக்கு உதவ நினைக்கிறது. காங்கிரசுக்கு தடை செய்வதும் வளர்ச்சியை கண்டுகொள்ளாமல் செல்வதும் தான் தெரியும். தி கேரளா ஸ்டோரி திரைப்படம் சமூகத்தில் புரையோடும் ஒரு புதுவித பயங்கரவாதத்தை அடையாளப்படுத்தியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு ஆயுதங்கள், குண்டுகள் தாண்டி இப்போது புதிய முகம் உள்ளது. அதைத்தான் இந்த படம் அம்பலப்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியின் போது அவர்கள் பயங்கரவாதத்தின் முன் மண்டியிட்டனர். காங்கிரஸ் இந்த தேசத்தை எப்போதுமே பயங்கரவாதத்திடமிருந்து பாதுகாக்கவில்லை. அதனால் இந்த தேசம் நிறைய வருந்தியுள்ளது என்று பிரதமர் கூறினார்.